திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 50வது திருப்பதிகம் ஆனந்தமாலை. இந்த பதிகத்தினுடைய நோக்கம் என்னன்னா, பெருமானுடைய பேரானந்தத்திலே கூடி திளைக்க வேண்டிய நாம் அவ்வாறு அல்லாது உலகியல் இன்பத்திலே திளைத்திருக்கிறோமே என்ற ஒரு வருத்தத்தில் அதிலிருந்து மீண்டு பெருமானுடைய மீளா அன்பிலே திளைத்திருத்தல் வேண்டும் என்ற விண்ணப்பமாக இந்த ஆனந்த மாலை என்ற தலைப்பில் கொடுத்திருக்கிறார். நல்லா பார்த்தீங்கன்னா, சென்ற பதிகம் ஞானத்தினுடைய விளிம்பிலே இருக்கிறது. இப்போது திரும்ப வேண்டுதல் செய்யக்கூடிய பக்தி நிலையிலே வருகிறது. ஆக இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், திருவாசகத்திலே பெருமான் மாணிக்கவாசக பெருமான் பாடிய முறையிலே இந்த பதிவுகள் நிகழவில்லை. அந்த பதிகத்துடைய தலைப்புகளுக்கு ஏற்றவாறு இந்த முன்னே பின்ன வைத்து, அதனால தான் திருவாசக பதிப்பினில் 50வது பதிகம் என்று சொல்கிறோமே தவிர அவர் பாடிய வகையிலே அந்த வரலாற்று முறையிலே நமக்கு அறியவில்லை. அது பலவிதமான காரணங்கள் கொண்டு அப்படியெல்லாம் பகுத்திருக்கார்கள்ங்கிறது நமக்கு ஒரு வெளிப்படையான ஒரு அறிவு. அது நமக்கு அது ஒரு ஞானம்தான். திருச்சிற்றம்பலம். மின்னேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியன் உலகம். அந்த மின்னேரணைய அப்படியே மின்னல் போன்ற சும்மா விடவிடேன்னு அப்படி திருநீர் பூசியிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த திருவடி, அப்படியே திருநீற்றில் துதைந்த மேனி, அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய திருவடியை அடைந்தவர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கடந்தார் வியன் உலகம். அவங்கெல்லாம் அமரலோகங்கள்லாம் கடந்த நிலையிலே இருக்கிறார்கள். அப்போ எங்கும் திருவடி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம், எங்கும் நிறைஞ்சிருக்காங்க. பொன்னேர் அணைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரெல்லாம். போற்றி நின்றார். நல்லா கொன்றை மலர், பொன் போன்ற மலர்னா கொன்றை மலர் வைத்துக்கொண்டு சிவபெருமானை அமரர்களெல்லாம் பூஜை செய்கிறார்கள். கல்நேர் அணைய மன கடையாய் களிப்புண்டு அவல கடல் வீழ்ந்த எந்நேர் அணையன். கல்நேர் அணைய மனைய, மனம் எப்படிப்பட்டதுன்னா ரொம்ப கல், கொஞ்சம் கூட அதில் கருணை இல்லை, அன்பு இல்லை, ரொம்ப கசிவு இல்லை. அப்படிப்பட்ட நிலையுடைய நான் களிப்புண்டு ஒரே இந்த நேரத்தெல்லாம் வீணாக கழிச்சிக்கிட்டு அவலக்கடல், ஒரே துன்பம்ங்கிற அந்த பிறவி பெருங்கடலில் இருக்கக்கூடிய என்னேர் அணையன், எனக்கு ஒப்பா வேறு யாராவது இருக்காங்கன்னா ஒருத்தரும் இல்லை, இப்படியே வீழ்ந்து கிடக்கிறதுல நான் தான் முதலிடம். இனி உன்னை கூடும் வண்ணம் என்பாய். இப்படி இருக்க நான் எப்படி சாமி உன்னை வந்து சார்ந்து கூடி வாழ்வது, அதுக்கான வழி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டாவது பாடல்.
என்னால் அறியா பதம் தந்தாய். ஆனால் திருவடி பதம்னா நான் நினச்சி கூட பார்க்க முடியல உன்னுடைய திருவடியை தந்த. ஆனால் யானது அறியாதே கெட்டேன். நீ குருநாதனா வந்து நீ ஏன் வந்து அருள் செய்யணும்னு கூட நான் தெரியவே இல்லையே. அப்படி நான் அறியாது நான் கெட்டேன்னா திரும்ப திரும்ப பிறக்குவதற்கு ஏதுவாயிட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை. ஆனால் என் நிலைக்கு காரணம் நான் தானே தவிர நீ இல்லை. நீ நல்லா தான் பாடம் நடத்துகிற, நான் ஒழுங்காக கேட்கல, அது என் மேலே தான் தவறு. உடையாய் என் ஆளுடையாய் அடிமைக்கு ஆர் என்பேன். இந்த அடிமைக்கு யாருப்பா துணைன்னு சொல்கிறேன். பல்நாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியார் கூடும் கூடாது. உன்னை எப்போதும் விழுந்து வணங்கி வரக்கூடிய மிக பழைய அடியார்களோடு நான் சேரலை. என் நாயகமே பிற்பட்டு இங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாய். இந்த உடல் நோயும் பிறவி நோயும் புகுந்து அதுக்கு விருந்தாயிட்டேன் நானே தவிர உன்னை நான் விருந்தாக்கிக்கலையே. என் நாயகமே, என் தலைவனே, நான் ரொம்ப பிற்பட்டுட்டேன், எல்லாத்துக்கும் கடைசியாக நிற்கிறேன். நான் என்றைக்கு போய் அப்பன் அடையிறது? மூணாவது பாடல். சீலமின்றி நோன்பு இன்றி செறிவே இன்றி அறிவின்றி தோலின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று வீழ்ந்து கிடப்பேனே. அது எப்படின்னா, இந்த மாதர்பால் கொண்ட இச்சையில் எப்படி இந்த ஒரு நூல் வச்சு பொம்மலாட்டம் பண்ணுவாங்க, இப்படி பின்னால் ஒருத்தர் இயக்க, அது மாதிரி அவங்க இயக்குறாங்க, நான் இயங்கிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய இயக்கத்தில் இல்லை, எல்லாமே அவங்கக்கிட்ட போயிடுச்சு. அந்த மாதிரி கூத்தாடிக்கிட்டு இருந்தேன். சீலமின்றி ஒழுக்கம் இல்லை, நோன்பு உன்னை நினைக்கணுங்கிற அந்த எண்ணம் இல்லை, விரதம் இல்லை, செறிவு அந்த உன் மேலே தோய்ந்த அன்பு இல்லை, அறிவு தாரி சொன்ன அறிவாலும் சொல் புத்தி வேணுமே, அதுவும் எனக்கு இல்லை, சொந்த அறிவும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை. இப்படி இருந்துட்டு யாரோ ஒருத்தர் இயக்கிக்கிட்டு இருக்காங்க, இந்த உலக இச்சை வழியில் நடந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி கிடக்கிறவனே மாலும் காட்டி இந்த மயக்கத்துக்கெல்லாம் காரணம் என்னங்கிறத காட்டுறான் சாமி. முதல்ல வழி காட்டி அதிலிருந்து வெளிப்பட்டு திருவடி அடையக்கூடிய வழியும் காட்டுறாராம். துறை காட்டும் வள்ளல் சிவபெருமான் வாரா உலக நெறி ஏற கோலம் காட்டி மீட்டிங்கு வந்து வினைபிரி விசாரம், திரும்ப வரவாமல் உலகத்தில் வந்து பிறக்காத இருக்கக்கூடிய நெறி இருக்குது பாருங்கள், அது எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கு கோலம் காட்டி பெருமானுடைய திருமேனி திருக்கோலத்தையும் காட்டி ஆண்டானை என் ஆட்கொண்டானை கொடியேன் என்றோ கொடுவதே. அவனை என்னைக்கு சாமி இந்த கொடியவனை இப்படி என்ன ஆட்கொண்டவனை விட்டுட்டேனே, நான் எப்போ போய் அவனை கூட போகிறேன்? நாலாவது பாட்டு. கெடுவேன், அதனால் தானாக அறிவில்லாமல் கெட்டேன், கெடுமா கெடுகின்றேன், என்னுடைய வினையும் சேர்ந்துக்குச்சு. எனக்கு அறிவாது வினை பாதி அறிவு மிகுந்து வினை வழி செல்லாமல் நான் ஆட்கொண்டேன்னா அதுவும் இல்லை, வினையும் சேர்ந்துக்குச்சு, கெடுகின்றேன். கேடிலதாய் பழி கொண்டாய்.
ஆனால் நான் இப்படி கெட்டு போகிறது கூட நீ தான் அந்த பழியை ஏற்றுக்கிட்ட. ஏன்னா நம்ம குழந்தையாச்சே அப்படின்னு சொல்லி நீயே பழியை ஏற்றுக்கொண்டாய். படுவேன் படுவதெல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே. நீ இருக்கும்போது நான் இப்படி கஷ்டப்படலாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருப்பா. அதனால் உன்னுடைய வழிபட்டதுக்கான பயன்தான் என்ன அப்படி சாமிக்கு ஆயுசு வைக்கிறேன். அதனால் நீ எப்படியாவது என்னை காப்பாற்று. கொடுமா நரகத்து அழுந்தாமே, நான் போய் இந்த மான் பெரிய நரகத்தில் போய் விழுந்து விழாத இருக்காமல் கெடாமல் போய் காத்து ஆட்கொள்ளும் குருமணி, என் குருநாதனாக வந்து என்னை காத்து ஆட்கொள்ளும் சாமி. நடுவாய் நில்லாது ஒளிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. ஆனால் நேர் செய்வது, அதனால் தீதிலிருந்து என்னை நல்வழிக்கு செய்து என்னை நேர்படுத்தி நீ என்னை ஆட்கொள்ளணும் சாமி. அவ்வாறு செய்யாமல் போகிறது உன்னுடைய பெருமைக்கு அழகோ எங்களுடைய தலைவனே. தாயாய் முலையை தருவானே தாராது ஒளிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்து போவனே. சவலை பிள்ளைன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தைக்கும் குறைஞ்சது 3 ஆண்டுகள் இடைவெளி இருக்கணும். ஆனால் அந்த குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு பால் ஊட்டும் போதே அந்த தாய் கருவுட்டுட்டான்னு சொன்னால் பால் வராது. அதான் நீ எனக்கு அந்த மாதிரி என்னை சவலை பிள்ளையாக ஆக்கிடாதப்பா, எனக்கு உன்னுடைய ஞானம்ங்கிற அந்த முளைப்பால் கொடுத்து நான், ஆனால் பன்றிக்குட்டிக்கே முளைப்பால் கொடுத்த பெருமான் அல்லவா, தாய் பன்றி இருந்த உடனே தாயாகி பன்றிக்கு முளைப்பால் அப்படிப்பட்ட பெருமானே நீ என்னை எப்படி சவலை பிள்ளையாக விட்டுறாத, நான் ஏன் கழிந்து போவேணும். அது மாதிரி நான் ரொம்ப கீழ்ப்பட்டு போயிடுவேன், நீ மட்டும் என்னை விட்டுட்டினா. நம்பி இனிதான், நம்பினா தலைவன், இனிதான் நல்குதி உன்னுடைய அருள் எனக்கு எப்போதும் செய்யணும் சாமி. தாயே என்று உன் தாளடைந்தேன், அம்மா அம்மையப்பா உன்னுடைய தாயுமானார் அப்படின்னு சொல்லி தாள உன்னுடைய திருவடி அடைந்தேன். தயா நின் என் பால் இல்லையோ, உன் கருணை எனக்கு இல்லாது போயிடுச்சுன்னா நான் எப்படிப்பா வாழ முடியும். நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. நான் உனக்கு எப்படியாவது வேணும் இல்லையா சாமி, நீ வேண்டான்னு சொல்லிட்டா நான் எங்கப்பா போவேன். அதனால் உன்னை அடிமையாக ஆண்டாய், அந்த அடிமையாக என்னை ஏற்று என்னை உன் அடிமைத்திறத்தோடவே வைத்திருக்கணும் சாமி, என்னை விட்டுடாதே. கோவே, அடுத்து 6வது பாடல். கோவேன மன்னா மாயப்பிறப்பிற்கு மன்னா அருள வேண்டாவோ, நீ எனக்கு விரைந்து என்னை அருள செய்யணும் அல்லவா. கொடியேன் கெடவே அமையுமே, நீ மட்டும் என்னை ஆட்கொண்டு அருளலைன்னு சொன்னால் நான் கெட்டே போயிடுவேன் சாமி, கெடும்படியாக ஆகிடும் சாமி. ஆ வா என்னாவிடில் என்னை வாடா அப்படின்னு என்னை கூப்பிடலன்னா என்னை அஞ்சேல் என்பார் ஆரோதான். டே அஞ்சாதரான்னு எனக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு வேறு யார் இருக்காங்கப்பா, உன்னை தவிர ஒருத்தருமே இல்லையே. சாவாரெல்லாம் என் அளவோ தக்கவாறு என்று எண்ணாரோ. சாமி எனக்கு தக்கது என்னை நினைக்கும்படியாக நீ செய்ய வேண்டும் சாமி. இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது. சாவாரெல்லாம் என்ன அளவு. அதனால் இது பண்ண உன்னை சாராமல் போய் பல பேர் செத்து போயிட்டான். சிவன் பொருள்னா என்னன்னே தெரியாமையே பல பேர். அதனால் அது இதுதான் தக்கதுன்னு நினைக்காமையே போயிட்டாங்க அவங்கெல்லாம். தக்கவாறு என்று என்னாரோ அவங்கெல்லாம் இறைவன் யாருங்கிறது தெரியாமல் போயிட்டாங்க. ஆனால் என் நிலையும் அந்த நிலைக்கு போயிடக்கூடாது சாமி. தேவே தில்லை நடமாடி, தில்லத்திலே கூத்தனாக ஆட்கொண்டு ஆடி திகைத்தேன் இனிதான் தேற்றாய். சாமி, இப்படிப்பட்ட கூத்த பெருமானே, நான் என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்படியே ஒரு பக்கம் உலகியல், ஒரு பக்கம் அருளியல், அப்படியே மிஞ்சி கிடக்கிறேன். இனிதான் தேற்றாய், என்னை ஆறுதல் செய்து தேற்றி உன் திருவடியை சேர்த்துக்கப்பா. 7வது பாடல் ரொம்ப அருமையான பாட்டு. குருநாதர் அடிக்கடி பாடுவார். நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. யார் நரி எல்லாமே குதிரையாக்கி, அதெல்லாம் பரின்றதும் குதிரை தான், குதிரையாக்கி வந்து ஞாலமெல்லாம் நிகழ்வித்து, அந்த ஞானத்தின்னா அந்த மன்னன்கிட்ட போய் இது பாடுற குதிரை ஆடுற குதிரையெல்லாம் சொல்லி பிச்சேக்கிறார். சுவாமி வந்து மடியேந்தி மாணிக்கவாசக பெருமானுக்காக அவர் இந்த மன்னன் கொடுக்கக்கூடிய பொருளை எல்லாம் மடியேந்தி வாங்குறாராம். உலகுக்கே படிகளக்கூடிய பெருமான் மாணிக்க வாசகருக்காக இப்படி செய்தார். பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய். அப்படிப்பட்ட பாண்டிய மன்னனிடத்திலே மதுரையிலே போய் பிச்சை அவன் கொடுத்தக்கூடிய பொருளையாக வாங்கினிய பிச்சேற்றிய பெருந்துறையை எம் அப்பா சிவபெருமானே, அரிய பொருளே, யாருக்கு எவருக்கும் அரிய பெருமான், காண்பரிய பேரொழியாருடைய பெருமானே, அவிநாசி அப்பா. பெருந்துறையிலேருந்து நேர திரு அவிநாசி போயிட்டார். எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமி பதிகம் அல்லவா அவிநாசி. அதான் உயிர்களெல்லாம் அங்கே போய் சிவமாம் தன்மை அடைதான், அதான் அவிநாசி. அப்படிப்பட்ட அந்த ஆவிகள் எல்லாம் இந்த உயிர் தன்மை நீங்கி சிவமாம் தன்மை பெறக்கூடிய அப்படிப்பட்ட அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே, பாண்டி நாடே பழம்பதியாகும் இந்த பாண்டியிலே கருணை வெள்ளமாக இருந்த ஆட்கொள்ள பெருமானே, தெரிய அரிய பரஞ்சோதி. எல்லாம் ஞானியர்களுக்கும் காண முடியாது. காண்பான் யார் கண்ணுதலான், அவர் காட்டினாதான் எவரும் காண முடியும். அப்படிப்பட்ட மேலான ஜோதி செய்வதொன்றும் அறியேனே, உன்னுடைய பெரும் புகழை உணர்ந்தேன், அறிந்தேன், தெளிந்தேன். ஆனால் நான் எப்படி உன்னை அடைய போகிறேன்றது எனக்கு தெரியவே இல்லையே சாமி. அப்போ என்ன அர்த்தம்னா அவர்தான் பெருமான் ஒருவன் அன்றி வேறு எவராலையும் காட்ட முடியாது. சூரியனை காட்டுறதுக்கு ஒரு விளக்கு தேவையில்லை, சூரியன் தன்னை காட்டும். அதுபோல தான் சிவசூரியன். கோடி சூரியனுக்கு ஒளி கொடுக்க பெருமானை யாராவது காட்ட முடியுமா? முடியவே முடியாது. அதனால தான் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி காண்பான் யான் கண்ணுதலான் காட்டார்காலே. சுவாமி காட்டி தான் பார்க்க முடியாது. சரணாகதி தத்துவம். இந்த தத்துவத்திலும் அருமையான பதிகம் இது. ஆக 51வது பதிகம் அச்சோபதிகம் அதோடு நிறைவடைகிறது. 50வது பதிகம் நிறைவுறுகிறது. 7 பாடல்கள் தான் உள்ளது. திருச்சிற்றம்பலம். சிவாயநம.